அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றமும் நம்பிக்கையும் சந்தோஷமும் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்குறது கண்கூடாக பார்க்கலாம். கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா காரியத்திலும் ஜெயம் ஏற்படும். பழைய கடன்கள் பைசல் செய்வதும் புது கடன்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பும், புது தொழில் தொடங்குவதோ, உத்தியோகம் ஆரம்பிப்பதோ, வியாபாரம் ஆரம்பிப்பதோ, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வதோ கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், நிம்மதி, சந்தோஷம், பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டங்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல்களெல்லாம் தீரக்கூடிய காலகட்டம். புதிய முதலீடுகள் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய அனுகூலமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய அளவு ராஜ்யத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். உறவுகளில் இருந்த சிக்கல்களெல்லாம் தீர்வது ஏற்றமும் நம்பிக்கையும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது ஜெயமும் சந்தோஷமும் பெரிய அளவுக்கு நம்பிக்கை தரும். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. பெரிய ப்ரமோஷன் தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தும். பிள்ளைகளிடத்தில் சிறு சிறு மனத்தாங்கல் இருந்த அமைப்பு மாறுவதும் பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுவதும் கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல வாரம்.